இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுனால எங்களுக்கு கொஞ்ச நேரம் மழைக்கும் வெயிலுக்கும் நிற்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்குது.
பல வருடங்களாக மழை வெயிலில் பாதிக்கப்பட்டு வந்த பொதுமக்கள் தற்போது அதிலிருந்து தப்பிக்கும் நிலை உருவாகியுள்ளது. சென்னை ஓஎம்ஆரில் உள்ள சிக்னலில் முக்கிய சிக்னலான குமரநகர சிக்னலிலிருந்து பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி செல்லும் பொதுமக்கள் குமரநகர சிக்னல் அருகில் நுங்கப்பாளையம் சாலையில் பேருந்துக்காக காத்திருப்பார்கள். அங்கு பயணிகள் நிழற்குடை இல்லாததால் வெயில் காலங்களிலும் மழை காலங்களிலும் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு வந்தார்கள். தற்போது அதிலிருந்து தப்பிப்பதற்காக மக்கள் வசதிக்காக சுமார் பதினாறு புள்ளி எழுபது லட்சம் செலவில் நிரந்தர கட்டமைப்புடன் பேருந்து பயணிகள் நிழற்குடை கட்டி பணிகள் முடிவடைந்துள்ளது. தற்போது அடுத்த மாதம் திறக்கப்பட உள்ளதாகவும் அதிகாரிகள் கூறினார்கள். அந்த பேருந்துகள் பயணிகள் நிழற்குடை எவ்வாறு மக்களுக்கு பயன்பெறும் என மக்களிடம் கேட்டபோது மக்கள் கூறியது உணர்வுபூர்வமான ஒரு பதில். அந்த வழியாக வந்து போகிற செம்மஞ்சேரி பெரும்பாக்கம் போகிற மக்களிடம் வந்து இதை வந்து நாங்கள் கேட்டோம், இந்த பயணிகள் வந்து நிழற்குடை வந்து உங்களுக்கு எவ்வாறு பயன்பெறும் அப்படி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு செம்மஞ்சேரியில் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறோம். இந்த வழியாக தான் வந்து நாங்கள் போவோம். நாங்கள் போகிற டைம் இங்கே இப்போ காத்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி மத்தியானம். ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு எட்டு மணிக்கு வந்து நாங்கள் வேலைக்கு போவோம். எங்கே வேலைக்கு போகிறோம் பார்த்தீங்கன்னா நாவலூர், தாழம்பூர் சைடில் வந்து வீட்டு வேலைக்கு போவோம். வீட்டு வேலை முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் நாங்கள் வீடு திரும்புவோம். அப்படி வரும்போது கேளம்பாக்கம் சைட்லேருந்து வந்து சோழிங்கநல்லூர் போகிற பஸ்ஸில் வந்து குமரநகர் சிக்னலில் இறங்கிட்டு இந்த பக்கம் நாங்கள் செம்மஞ்சேரி போகிறதுக்காக காத்திருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் டைம் பன்னெண்டு மணி, அந்த டைமில் நிற்கவே முடியாது. அதனால் எதனா ஒரு ஆட்டோ கிடச்சாலும் நாங்கள் ஏறி போயிடுவோம். பஸ் பாஸ் ஃப்ரீ தான், பட் இருந்தாலும் அந்த பஸ்ஸு வரதுக்கு ஒரு காலவரை எங்களால் வெயிட் பண்ண முடியாது. மழை வந்தாலும் ஒதுங்க முடியாது, வெயில் காலம் நிற்க முடியாது. அதனால் நாங்கள் பத்து ரூபா செலவு பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி போயிடுவோம். பட் இந்த நிழற்குடை வந்ததுன்னா நாங்கள் அங்கேருந்து நடந்து வர டயர்டுக்கு உட்காரத்துக்காக எங்களுக்கு வசதியாக இருக்கும். உட்காரது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ பஸ்ஸில் நாங்கள் போவோம். ஒரு நாளைக்கு பத்து ரூபா எங்களுக்கு மிச்சம்னாலும் ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூபா வந்து எங்களுக்கு சேவ் ஆகுது. எங்கள் நாங்கள் மட்டும் எங்களை மாதிரி பலாயிரம் பேருக்கு வந்து இது ரொம்ப பயன்பெறும். பல இடங்களில் வந்து இது போல் நிழற்குடை இருந்தாலும் இந்த நிழற்குடையினால் இப்போ நிறைய பேர் வந்து பயன்பெறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் உணவுபூர்வமான பதில். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்களை வீடியோ பதிவாகவே கேட்டு எடுத்திருக்கோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நாங்கள் நீங்கள் பாருங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நிழற்குடை வந்து இங்கே கட்டுறதுக்கு உதவி எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வார்டுடைய மாமன்ற உறுப்பினர், தொகுதி எம்எல்ஏ மற்றும் அது தரமாக இருக்குதான்னு சொல்லிட்டு ஆய்வு செய்கிற அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த சைடாக போகிற பொதுமக்கள் வந்து நன்றி தெரிவித்திருக்காங்க.
என் பேர் பவளவல்லி. நான் இங்கே வீட்டு வேலை செய்கிறேன். இங்கே ஃப்ரீ பஸ் விட்றதுனால இங்கே வெயிலில் எங்களால் நிற்க முடியல. இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுனால எங்களுக்கு கொஞ்ச நேரம் மழைக்கும் வெயிலுக்கும் நிற்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்குது. அதனால் பஸ்ஸில் இங்கே ரோட்டில் டிராஃபிக் இல்லாத கொஞ்சம் நல்லா இருக்குது. மக்கள் எல்லாம் ரோட்டில் நிற்பாங்க, வெயிலில் நிற்பாங்க, மழையில் நிற்பாங்க. இந்த ஆட்டோ ஸ்டாண்டு இருக்கிறதுனால இங்கே இங்கே ஓரமாக நிற்க முடியாது. அதனால் இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுனால எங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா உதவியாக இருக்குது.
இதுக்கு முன்னாடி மழை வெயில்ல என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முன்னாடி மழையில் இல்லைன்னா ஓரமாக எங்கேனா அந்த ஆட்டோவில் நிற்போம் ஓரமாக, இல்லைன்னா அந்த ஓரமாக நிற்போம். மழையிலே தான் நிற்போம் நாங்கள். இங்கே இங்கே வேறு இடம்லாம் எங்கேயும் கிடையாது. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது,
யூஸ்ஃபுல்லாக.
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாருக்கும்.